கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த அதிகாலை வேளையில் உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். வேத பாரகரும் பரிசேயரும் விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாக பிடிபட்ட ஒரு சகோதரியை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கொண்டு வருகிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சூழ்நிலை பார்க்கிறார். மூன்று சூழ்நிலைகளை அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். ஒரு பக்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார், மறுபக்கம் கையும் மெய்யுமாக விபச்சாரத்திலே பிடிபட்ட ஸ்திரீ இருக்கிறாள், இன்னொரு பக்கம் பரிசேயரும் வேத பாரகரும் கல்லுகளோட அந்த சகோதரியை கொல்ல வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பரிசேயருக்கும் வேத பாரகருக்கும் நியாய பிரமாணத்தை நிறைவேற்றுகிறோம் என்கிறதான ஒரு சந்தோஷம். விபச்சாரத்தினால பிடிபட்ட சகோதரிக்கோ, ஐயோ மரண அவதிக்குள்ள நான் வந்திருக்கிறேன், இதுவே என்னுடைய கடைசி நேரம், இனி நான் மடிய போகிறேன் என்கிற பயம். இன்னொரு பக்கமோ ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்கு ஆதரவாக, நொறுக்கப்படுகிற ஆத்துமாக்களுக்கு ஆதரவாக, துக்கத்தில் ஆழ்ந்து வேதனையோடும் வலியோடும் போராட்டத்தோடும் இருக்கிறவர்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அந்த சூழ்நிலையை யோசித்து பாருங்கள். வேத பாரகரும் பரிசேயரும் கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று அந்த சகோதரியை உற்சாகத்தோடு இருக்கிற பட்சத்துல, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, விபச்சாரத்துல கையும் மெய்யுமாக பிடிபட்ட அந்த சகோதரிக்கு நடந்தது என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சகோதரியை கொல்ல வேண்டும் என்று சொல்லி வந்திருக்கிற கூட்டத்தை பார்த்து அவர் எழுதின வார்த்தையாவது, உங்களில் பாவம் இல்லாதவன் அவள் மேல் கல்லெறிய கடவன் என்று எழுதுகிறார். ஒருவரும் அந்த இடத்துல நிற்க முடியவில்லை. எல்லாரும் திருப்பி போய்விட்டார்கள். கடைசியில ஆண்டவர் அந்த சகோதரி பார்த்து கேட்கிறார், யாரும் உன் மேல கல்லெறியலையா? யாரும் உன்னை கொல்லலையா மகளே? யாரும் இல்லை ஆண்டவரே என்று சொல்லுகிறார். கடைசியில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானும் உன்மேல் கல்லெறிவதில்லை, இனிமேல் பாவம் செய்யாதே, நீ கடந்து போ என்று சந்தோஷத்தோடு அந்த மகளை அனுப்பினார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்துல ஒரே ஒரு வழி, ஒரே ஜீவன், ஒரே சத்தியம், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
அந்த சகோதரிக்கு மரணத்திலிருந்து ஜீவனை தந்தார், துக்கத்திலிருந்து சந்தோஷத்தை தந்தார், அழிவிலிருந்து ஆறுதலை தந்தார், வேதனையிலிருந்து நிம்மதியை தந்தார், இருளிலிருந்து ஒளியை தந்தார். கடைசி நேரமாக இருக்கிற அவளுடைய சூழ்நிலையை அதுதான் பரிசுத்த வாழ்க்கையின் ஆரம்பமாக ஆண்டவர் மாற்றி அமைத்தார். பிரமாணத்தை நிறைவேற்றுவதன் மூலமாக வாழ்க்கைகளை அழிக்கிறதான வேத பாரகருக்கும் பரிசேயருக்கும் ஒரு பெரிய பாடத்தை கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாவத்தை வெறுக்கிறார், பாவியையோ நேசிக்கிறார். காரணம், அவர் பாவமில்லாத சுத்த கண்ணன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக் கொண்டிருக்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்களும் இன்றைக்கு துரத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்களும் வலியோடும் வேதனையோடும் ஐயோ நெருக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறேனே, இதுதான் என்னுடைய கடைசி நேரம் என்று நான் எண்ணுகிறேன். என் வாழ்க்கை அழிவின் பாதையை நோக்கி கடந்து போய் கொண்டிருக்கிறது. ஐயோ என்னை விரட்டுகிறார்களே, மரண அவதிக்குள்ள நான் இருக்கிறேன், போராட்டத்திற்குள்ள இருக்கிறேன், இதுவே என்னுடைய கடைசி தருணம் என்று அங்கலாய்ப்போடு ஒருவேளை நீங்கள் இருக்கிறீர்களா? இயேசு உங்களோடு கூட பேசுகிறார். அவருடைய வார்த்தை உங்களை தேடி வருகிறது. இதுவே ஒருவேளை கடைசி நேரம் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி இதுவே ஒரு ஆசீர்வாதமான நேரமாக, ஆசீர்வாதத்தின் ஆரம்பமான நேரமாக கர்த்தர் உங்களுக்கு மாற்றி தருகிறார். உங்கள் துக்கம் நீங்கி சந்தோஷத்தை ஆண்டவர் தருவார். உங்கள் இருள் நீங்கி ஒளியை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். உங்கள் நஷ்டத்தை நீக்கி கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். உங்களுடைய ஆபத்து நீங்கி ஆறுதலை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். அவரிடத்துல கடந்து வருகிற ஒருவரையும் அவர் வெறுத்து தள்ளுவதே இல்லை. என்னிடத்திற்கு வருகிறவர்களை ஒருபோதும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த சகோதரிக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை கிடைக்கிறதற்கு காரணம் என்ன? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து இடத்திற்கு அவளை கொண்டு வந்ததுதான் காரணம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, எப்பேற்பட்ட நிலைமையில் நீ இருந்தால் உனக்கு கர்த்தர் ஒரு வழியை வைத்திருக்கிறார். ஆண்டவரிடத்துல கடந்து வருவாயானால் ஆண்டவர் உனக்கு ஜீவனை கொடுப்பார், வாழ்வை கொடுப்பார், அவருடைய நன்மைகளை கொடுப்பார், அவருடைய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இன்றைக்கு அநேக பேர் அந்த விஷயம் தெரியாமல், அந்த ரகசியம் தெரியாமல், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாழ்வு தருகிற தெய்வம் என்று தெரியாமல் தன்னுடைய வாழ்க்கையை மடித்துக் கொள்கிறார்கள். தற்கொலையின் வாயிலாக நம்பிக்கை இழந்து கொண்டவர்களாக அங்கலாய்த்து வேதனையோடு வலியோடு வாழ்ந்து கொண்டு என்றைக்கு எனக்கு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி அலைந்து அலைந்து திரிகிறார்களே ஒழிய, ஆனால் ஒரு பரிகாரத்தை கண்டுபிடிக்காமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வாழ்க்கையில ஒரே ஒரு பரிகாரி எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான்.
அவர்தான் பரிகாரி. இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில ஒரு வழியை திறக்கிறார். உங்கள் வாழ்க்கையில ஜீவனை கொடுக்கிறார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிறார். உங்கள் வலி மாறும், வேதனை மாறும், கஷ்டம் மாறும், கவலை மாறும், துக்கம் மாறும். உங்களுக்கு சந்தோஷத்தை கர்த்தர் கொடுக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில இந்த ஜெபத்தில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. சத்துருக்களால துரத்தப்படுகிறவர்களாய் வேதனையையும் வலிகளையும் அனுபவித்துக் கொண்டு வாழ்க்கையில என்றைக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், எந்த இடத்திற்கு போனால் எனக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும் என்று அங்கலாய்த்து சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறதான இந்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக இந்த கால வேளையில் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒரு விடுதலை இவர்களுக்கு உண்டாகட்டும். உம்முடைய ஜீவனை இவர்களுக்கு கட்டளையிடும். இவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும், இவர்கள் வேதனையை மாற்றும், இவர்கள் வியாகுலங்களை மாற்றும், இவர்கள் கவலைகளை மாற்றும், இவர்கள் கண்ணீரை மாற்றும். ஆண்டவரே, இப்பொழுது இவர்கள் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். இவர்கள் வாழ்க்கையையே அழிக்க சத்துருவானவன் முயற்சித்து தேடி திரிந்து கொண்டிருந்தார். இப்பொழுது இவர்களுக்கு நீர் அடைக்கலமாய் வெளிப்படும். உம்முடைய மனதுருக்கம் இவர்கள் மேல் வெளிப்படும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். May God bless you. Have a good day.